கோவை சரவணம்பட்டியில் உள்ள பிபிஜி கல்வி குழுமம் சார்பாக மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. உலகம் முழுவதும் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம் கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் கோவை சரவணம்பட்டியில் செயல்பட்டு வரும் பிபிஜி கல்வி குழுமத்தில் பெண்கள் தினம் கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பிபிஜி கல்வி குழுமத்தின் தலைவர் மருத்துவர் எல் பி தங்கவேலு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தற்போது அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதனைகள் புரிந்து வருவதாக கூறிய அவர், பிபிஜி கல்வி குழுமம் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தின் துணைத் தலைவர் டாக்டர் சுதா சேஷய்யன் கலந்து கொண்டு கல்லூரி மாணவிகள் மத்தியில் சிறப்புரையாற்றினார்.
சிறிய சிறிய முடிவுகளை எடுத்து அவரை பெரிய மனிதராக்கி இருக்கிற திருமதி சாந்தி தங்கவேலு அவர்களே, அக்ஷய் தங்கவேலு அவர்களே, பெண்கள் கூட்டம்தான் என்னுடைய அருமை இளைய சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். டாக்டர் எல் பி தங்கவேலு சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. எந்த விஷயத்துல? துணைவேந்தராக இருக்கும்போது நிச்சயமாக எந்த கல்லூரிக்கும் வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்து ஒரு முறை டாக்டர் எல் பி தங்கவேலு அவர்கிட்டேந்து அப்ப தப்பிக்கணுங்கிறதுக்காக.